மனசு சொல்றதை கேட்காம புத்தி சொல்றதை கேட்டு நடந்தீங்க அப்படின்னா இன்றைய தினம் ரொம்ப ரொம்ப சிறப்பாக அமையக்கூடிய வாய்ப்புகள். கொஞ்சம் கூடுதல் கவனத்தோட அந்த மாதிரி விஷயங்களை நீங்க இருக்கிறது ரொம்ப நல்ல பலன். ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான புதன்கிழமை காலை வணக்கம். நண்பர்களே, எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்க நலன தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிக்கலாம். இன்றைய தினம் புதன்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன நாம் செய்யலாம், என்னென்ன செய்யக்கூடாது, அனைத்தையும் டீட்டெயில்டாக இந்த வீடியோவில் நாம பொதுவான ராசி பலன்கள் மூலமாக அனலைஸ் பண்ணலாம். இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்க. அப்போதான் சில முக்கியமான விஷயங்களை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். இன்றைய தினம் நமது சேனலோடு எப்போதும் இணைந்திருக்கக்கூடிய வகையில் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. ஏற்கனவே சப்போர்ட் பண்ணி கொண்டிருக்கும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றிகள். இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் கொண்டாடுகிறீர்களோ உங்கள் அனைவருக்கும் எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today friends. மேலும் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடுபவர்களுக்கும் எனது இனிய உளமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு இன்றைய தினம் சித்தர்கள் வாக்கின்படி உழைப்பை மட்டுமே நம்பி வாழ்ந்து மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்காமல் வாழ்வில் சிறப்புற அனைவரையும் நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இன்றைய தினம் புதன்கிழமை ராசி பலன்களுக்கு போகலாம் வாங்க. இன்றைய தினம் 2ஆம் தேதி நவம்பர் மாதம் 2022 வருடங்க புதன்கிழமை, தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் ஐப்பசி மாதம் 16ஆம் நாள். இன்றைய தினம் உங்களது குலதெய்வம் மற்றும் முருகன் வழிபாடு சிறப்பு தருங்க. முருகனுக்கு நெய் தீபம் ஏற்றி வழிபடுங்கள். கண்டிப்பாக நல்ல நன்மைகள் உங்களுக்கு காத்திருக்கு. இன்றைய தினத்திற்கான நமது கடகராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது 4ஆம் இடத்தில் 4 கிரக சேர்க்கையாக கேது, சுக்கிரன், சூரியன், புதன் ஆகிய கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. ராசிக்கு 7ஆம் இடத்தில் சனி பகவானுடன் சந்திர பகவான் இணைந்து காணப்படுகிறார். மாலை 4:55 பிறகு சந்திர பகவான் ராசிக்கு 8ஆம் இடத்திற்கு நகர்வதால் இன்றைய தினம் மாலை நேரத்தில் உங்களுக்கு சந்திராஷ்டமம் ஏற்படுதுங்க. மாலை 5 மணிக்கு பிறகு உங்களுக்கு சந்திராஷ்டமம் ஏற்படுவதால் அதற்கு முன்பாக உங்களது முக்கியமான செலவுகள் மற்றும் முக்கியமான முடிவெடுக்க வேண்டிய விஷயங்களை நீங்கள் செய்து விடுவது நல்லது நண்பர்களே. எப்போ இந்த சந்திராஷ்டமம் நமக்கு முடிவடையுது அப்படின்றத வீடியோவில் இடையில சொல்றேன். இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்கள் நண்பர்களே. இன்றைய தினம் 5 மணி வரைக்கும் உங்களுக்கு சூப்பராகவே இருக்குங்க. நல்லா கலகலப்பாக பேசி சிரித்து மகிழக்கூடிய ஒரு யோகம் இன்னைக்கு உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் கொடுக்கல் வாங்கல் எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நீங்க கொடுக்க வேண்டிய பணம் எல்லாத்தையும் கொடுத்து முடித்து மன நிறைவு பெறக்கூடிய ஒரு யோகம் இன்னைக்கு இருக்கு. மேலும் உங்களுக்கு வர வேண்டிய பழைய பாக்கிகளும் வசூலாகக்கூடிய ஒரு அருமையான தினமா இன்னைக்கு அமையப்பெறுவீங்க. எனவே இன்றைய தினம் முக்கியமா நீங்க செய்ய வேண்டியது என்னன்னா, சில முடிவெடுக்கக்கூடிய விஷயங்கள், ரொம்ப அவசியமான விஷயங்கள், முக்கியமான வேலைகள் எல்லாத்தையுமே, முக்கியமான செலவுகள் எல்லாத்தையுமே காலை நேரத்தில் அல்லது கிட்டத்தட்ட ஒரு 4, 4:30க்குள்ள முடிச்சுக்கிறது உங்களுக்கு நல்லது நண்பர்களே. அதன் பிறகு சந்திராஷ்டமம் பிறக்குதுங்கிறது அப்படின்றதுனால நீங்க அதற்குள்ள முடிச்சிருங்க. மற்றபடி இன்னைக்கு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு நாளாகவே அமையுங்க.
இன்றைய தினம் மாலை நேரத்தில் உங்கள் நண்பர்கள் அல்லது உறவினர்கள் அல்லது உங்களது குடும்ப உறுப்பினர்கள் யாராவது உங்கள் மீது குறை கூறுனாங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் பொறுமையுடன் கோபப்படாமல் அந்த குறைகளை கேட்டு அறிந்து கொண்டு அதை மனதில் பதிவு வைத்துக் கொள்ளுங்கள். உங்களுக்கான நேரம் வரும் பொழுது கொஞ்சம் கொஞ்சமாக அதை நீங்கள் சரி செய்து விடலாம். அல்லது அதற்கான காரணத்தை நீங்கள் கண்டிப்பாக கண்டுபிடிக்க முடியும் என்பதால் கண்டிப்பாக நீங்கள் கொஞ்சம் பொறுமையுடன் மற்றவங்க என்ன சொல்றாங்கன்னு அப்சர்வ் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது நண்பர்களே. மாலை நேரத்தில் இன்றைய தினம் பொருளாதார பற்றாக்குறை கொஞ்சம் கொஞ்சம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருந்தாலும் உங்களுக்கு பெரிய அளவில் பாதிக்காதுங்க. இன்றைய தினம் உத்தியோக பணிகளில் உங்களுக்கு நல்ல நன்மைகள் உண்டு. உங்களோட திறமைக்கேற்ப அங்கீகாரம் கிடைக்கலன்னா நீங்கள் கோபப்படக்கூடாது. உங்களுக்கான நேரம் வரும் கண்டிப்பாக. அது வரைக்கும் நீங்கள் பொறுமையாக காத்திருப்பது நல்லது நண்பர்களே. முடிந்த அளவுக்கு புகைப்பிடிக்கும் நண்பர்கள் அருகில் கர்ப்பிணி பெண்கள் நிற்க வேண்டாம். கர்ப்பிணி பெண்கள் இன்றைய தினம் கண்டிப்பாக மிகவும் விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டியது அவசியம். தரையில் நடக்கும் பொழுதும் படிக்கட்டில் ஏறி இறங்கும் பொழுது கொஞ்சம் கூடுதல் கவனத்துடன் நடந்து கொள்வது நல்லது நண்பர்களே. உங்களது உடல் ஆரோக்கியத்திற்காக கொஞ்சம் பணம் நீங்கள் செலவிட வேண்டிய சூழ்நிலைகள் ஏற்பட்டாலும் இன்றைய தினம் உங்களால் பணம் சேமிக்கக்கூடிய அளவுக்கு பண வரவுகள் இருக்குங்க அப்படின்றதுனால கண்டிப்பாக உங்களுக்கு எந்த விதமான பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளும் இன்றைய தினம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இல்லைங்க. இன்றைய தினம் உங்களது மனம் கவர்ந்த காதலரானவர் உங்களை அளவுக்கு மீறி புகழக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இருக்குங்க. நீங்கள் எவ்வளவு முக்கியம் என்று உங்களது மனம் கவர்ந்த காதலர் உங்களிடம் மனம் திறந்து பேசக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான தினமாகவே இன்றைய தினம் உங்களுக்கு அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால இன்றைய தினம் காதல் வாழ்க்கையை மிக மிக சிறப்பாகவே அமைங்க. நல்ல ஒரு ரொமான்டிக்கான விஷயமா இருக்குங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய சீனியர்கள் அலுவலக பணிகளை உங்களுக்கு ஆதரவு தருவாங்க. மேலும் உங்கள் நண்பர்களுடைய ஆதரவும் கண்டிப்பாக இன்றைய தினம் உங்களுக்கு மனசுல வந்து நல்ல நெறிகளை போதிக்கக்கூடியதாக அமையுங்க. இன்றைய தினம் மனதை விட புத்தியை கேட்டு முடிவெடுக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம் நண்பர்களே. இன்றைய தினம் திருமண வாழ்க்கையில நீங்கள் திருமண பந்தத்திற்குள் நுழையிறதுக்கு முன்னாடி எடுத்துக்கொண்ட உறுதிமொழிகள் எல்லாமே இப்போது நிஜமாகக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. உங்களது வாழ்க்கை துணை உங்களது உயிரில் கலந்தவர் என்ற உண்மையை நீங்கள் உணரக்கூடிய ஒரு நாளாக இன்றைய தினம் அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணலாம்னு பார்க்கலாம். ஆனால் அதுக்கு முன்னாடி நமது கடகம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்திருக்கீங்களா செக் பண்ணிக்கிங்க நண்பர்களே. அப்படி அடுத்தது புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே நமது கடகம் டுடே ராசிபலன் சேனலோடு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நம்மோடு இணைந்திருங்க நண்பர்களே. இதன் மூலமாக புதிய வீடியோக்கள் உங்களுக்கு உடனடியாக நோட்டிஃபிகேஷன் மூலமாக மொபைலில் கிடைச்சிக்கிட்டே இருக்கும். நம்ம தினசரி ராசி பலன்களை பார்க்கறதுக்கு நல்ல ஒரு வாய்ப்பாக அமையுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு சப்போர்ட்டாக என்கரேஜாக இருக்கும் நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய வண்ணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு மற்றும் கோல்டு கலர் நீங்கள் யூஸ் பண்ணலாங்க. இன்னைக்கு ரெண்டுமே இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் கலர் அமையும். மேலும் நம்பர் 3 மூன்றாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது யாரெல்லாம் புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களா இருக்கீங்களோ இன்னைக்கு உங்களுக்கு மனசுல வந்து எதிர்பாராத சில பயணங்கள் மூலமாக நல்ல அனுபவங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. அதனால உங்க மனமாற்றம் வந்து கண்டிப்பாக இன்றைய தினம் நல்ல வகையில் அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. நண்பர்கள் வழியில உங்களுக்கு மகிழ்ச்சியான நல்ல செய்திகள் கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் இன்னைக்கு உங்களுக்கு அமைஞ்சிருக்கிறதுனால நண்பர்கள் மூலமாக மகிழ்ச்சிகள் அதிகரிக்கும் நாள் இந்நாளுங்க.
பூசம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் நல்ல ஒரு மகிழ்ச்சியான ஒரு நாளாகவே அமையுங்க. இன்றைய தினம் புதுவிதமான ஆசைகள் மனசுல வந்து உண்டாகக்கூடிய ஒரு யோகம் இருக்கு. நண்பர்கள் கண்டிப்பாக உங்களுக்கு உதவி செய்வாங்க. நண்பர்கள் கூறக்கூடிய செய்திகள் மூலமாக உங்களுக்கு மனசில் நல்ல ஒரு உற்சாகம் பெறக்கூடிய நாளாக இன்றைய தினம் அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ரொம்ப சந்தோஷமான ஒரு நாள்னு கூட சொல்லலாங்க. ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் நன்மைகள் அதிகமாக நடக்குங்க. வியாபாரத்தில் இருக்கக்கூடிய சில சூட்சுமங்களை இன்றைய தினம் கற்றுக்கொள்ளக்கூடிய யோகம் இருக்குங்க. புதுசாக டெக்னிக் நிறைய இன்னைக்கு நீங்கள் கற்றுக்குவீங்க. வியாபாரிகளாக இருக்கட்டும், அலுவலக பணியில் இருக்கிறவங்களாக இருக்கட்டும், புதிய சூட்சுமங்களை கற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு அருமையான தினமாக இன்னைக்கு அமையப்பெறுவீங்க. தொழிலில் உங்களுக்கு புதிய நபர்கள் அறிமுகங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. எப்படியா இருந்தாலும் உங்களுக்கு அனைத்து வகையிலும் நல்ல நன்மைகள் நிறைந்த ஒரு மகிழ்ச்சியான நாளாக இன்றைய தினம் அமையுங்க. உங்களுக்கு ஆரம்பிக்கக்கூடிய இந்த சந்திராஷ்டமம் எப்போ முடிவடையுது அப்படின்ற முக்கியமான விஷயத்தை நான் இந்த சொல்லிடுறேன். உங்களுக்கு வெள்ளிக்கிழமை நைட்டு 8:18 வரைக்கும் சந்திராஷ்டமம் இருக்குங்க. அதன் பிறகு சந்திராஷ்டமம் முழுமையாக நீங்கிவிடும் என்பதால் நீங்கள் வெள்ளிக்கிழமை வரை நீங்கள் சந்திராஷ்டமம் தொடர்பான விஷயங்களில் கொஞ்சம் பொறுமையாக நிதானித்து கோபப்படாமல் செயல்பட வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். முக்கியமாக செலவுகள் எதுவுமே செய்யாதீங்க, தள்ளி போடுங்க. உங்களுக்கு வெள்ளிக்கிழமை ஈவினிங்க்கு பிறகு நீங்கள் கண்டிப்பாக அதை செய்து கொள்ளலாம். எனவே சில செலவுகள் வந்து செய்யக்கூடாத சூழ்நிலைகள் கூட ஏற்படலாங்க. எனவே பணம் உங்களால் மிச்சம் பண்ண முடியும். எனவே செலவுகள் ரொம்ப அவசியம்னா மட்டும் செய்யுங்க, கோபப்படாதீங்க, கொஞ்சம் கண்ட்ரோலாக இருங்க. மாலை நேரத்துக்கு பிறகு கண்டிப்பாக மற்றவங்க சொல்கிறத அப்சர்வ் பண்ணிட்டு நீங்கள் மனசில் பதிய வச்சுக்கோங்க. ஆனால் ரியாக்ட் பண்ணாதீங்க, பொறுமையாக இருங்க. கண்டிப்பாக உங்களுக்கு சூப்பரான ஒரு நாளாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு இருக்குங்க. நன்றி நண்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். ஸோ எல்லாருக்குமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் லைக் பட்டன் அழுத்தி 1 மில்லியன் லைக் வரதுக்கு ஏற்பாடு பண்ணி கொடுங்க நண்பர்களே. மேலும் உங்களுடைய தயவுனால கண்டிப்பாக நான் 1 மில்லியன் லைக் அடைவேங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு. இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. மேலும் உங்கள் பொன்னான கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் எங்களுக்கு தெரிவிக்கலாம். அனைவருக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தான் இருக்கேன். ஸோ உங்களுடைய பொன்னான கருத்துக்கள் எங்களுக்கு ரொம்ப முக்கியம். அதை நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் எங்களுக்கு கண்டிப்பாக தெரிவிங்க நண்பர்களே. மீண்டும் நாளை தினம் வியாழக்கிழமை rasi palangal உங்களுக்கு எப்படி அமைதுங்கிற பார்க்கறதுக்கு முன்னாடி நமது சேனலோட எப்போதும் இணைந்திருக்கீங்களா? சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்திருக்கீங்களா? உங்களோட இன்னொரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. Thank you friends, have a wonderful day.